வணக்கம் மக்களே, நான் உங்கள் பாரதி. இந்த மெட்ராஸ் ஹைகோர்ட் நிர்வாகம் இருக்கு இல்லையா, அவங்க அதாவது ஒரே வேலை வாய்ப்பு, ஒரே மாதிரியான வேலை வாய்ப்பு. இப்போ ஓஏ போஸ்ட் இருக்குன்னா அதுக்கு முன்னாடி ஒரு ஓஏ போஸ்ட் அந்த ப்ராசஸ் நடக்குதுன்னா அந்த ப்ராசஸ் முடிச்சுட்டு தான் இதுக்கு வரணும்னு ஒரு ஆக்சுவல் ரூல் இருக்கு. இப்போ டிஎன்பிஎஸ்சி ஆகட்டும் ஏதோ ஆகட்டும், இப்போ குரூப் ஃபோர் எக்ஸாம் நடந்து முடிஞ்சதுன்னா அதோட ஃபுல் ப்ராசஸ் முடிச்சதுக்கப்புறம் அடுத்த குரூப் ஃபோர் வந்து கால்ஃபர் விடுவாங்க. இவங்க ஆக்சுவலாக நடந்துட்டு இருக்கு, இன்னும் முழு ப்ராசஸ் முடியவே இல்லை, ஏன் ப்ராக்டிக்கல் கூட வரவே இல்லை. அதுக்குள்ள சென்னைக்குன்னு வேகன்சிஸை விட்டாங்க. முந்நூற்றி பதினொன்று விட்டு இப்போ மொத்தமாக முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு இருக்கு. ஓகேங்களா, விட்டுட்டாங்க. விட்டுட்டு எக்ஸாமும் நடத்தி முடிச்சிட்டாங்க, சிவியும் முடிச்சிட்டாங்க. ஆனால் இங்கே அப்படியே ஆல்ரெடி சென்னைக்கும் விட்டுருக்காங்க, மொத்தமாக விட்டாங்க எல்லா மாவட்டத்துக்கும் சேர்த்து. அதுக்கான வேலைகளை இன்னும் முடிக்காம இருக்காங்க. அதில் ப்ராக்டிக்கல் இப்போதான் தட்டு தடுமாறி ப்ராக்டிக்கல் முடிஞ்சிருக்கு. அதுக்கு வந்து இன்டர்வியூக்கு ஷார்ட் லிஸ்ட் இன்னும் விடவே இல்லை. இன்னும் இன்டர்வியூ பண்ணோம், அப்புறம் இன்டர்வியூ பண்ணால் கூட ஓகே, இன்டர்வியூ பண்ணதுக்கப்புறம் அடுத்த சென்னைக்கான ஒரே வேலையை ஆரம்பிச்சிடலாம். ஆஹ் ஒரு சரியான ஒரு மனநிலையில இருக்காங்களா இல்லையான்னு தெரியல. ஏன்னா அது இது அது இதுன்னு போனா ஒரு விஷயத்த சீக்கிரமா முடிக்க முடியாது இல்லையா? அதை நான் சொல்ல வரேன். இப்போ இதை முடிச்சாதான் அதுக்கு போக முடியும். அப்புறம் இதுல பாதி ஒர்க்கு, அதுல பாதி ஒர்க்கு, அப்படி மாத்தி மாத்தி போயிட்டு இந்த மெட்ராஸ் ஹைகோர்ட் நிர்வாகம் வந்து சரியான முறையில் நடக்குதா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்லை அப்படின்னு தான் நான் சொல்லுவேன் இதை பொறுத்தவரை. ஏன்னா ஒரு தேர்வுனா அதை வந்து ஃபர்ஸ்ட் முடிச்சுட்டு தான் அதே மாதிரி அடுத்த தேர்வுக்கு நம்ம போகணும். அதை விட்டு இந்த மாவட்டத்துக்கு மொத்த மாவட்டமும் வச்சிருக்காங்க, இது அப்படியே பெண்டிங்ல கிடக்குது. அதுக்குள்ள சென்னைக்கு அப்புறம் வேற எங்கேயோ. இது எப்படின்னா இந்த ஃபீஸ் வரையா இருக்கட்டும், ஏதோ ஒரு தேவைக்காக விடுற மாதிரி ஒரு சந்தேகம் வருது. அதனால நீங்க வெயிட் பண்ணுங்க, அவங்க எப்போனா விடுவாங்க. திடீர்னு இதுக்கு ஆல்ரெடி அந்த மாவட்ட வாரியா விட்டதுக்கு ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு, ஒரு ரெண்டு வருஷம் கிட்ட வந்துருச்சு. சரி அப்படியே அதை விட்டுடலாம், இது கம்மி தானேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு எடுத்தாலும் எடுத்துருவாங்க. ஏன்னா அது வந்து ரெண்டாயிரத்துக்கு மேல மொத்தமா மாவட்ட வாரியா எல்லா மாவட்டத்துக்கும் சேர்த்து நடத்தணும். அப்படி யோசிச்சாலும் யோசிப்பாங்க. இல்லைன்னா இதை முடிச்சுட்டு தான் அதுக்கு வரணும்னா உங்களுக்கு கண்டிப்பா டிலே ஆகும். ஜனவரி எப்படி சொல்றது, லாஸ்ட் வீக்குள்ள இன்டர்வியூ முடிஞ்சிடும், ஆர்டரும் போட்டுருவாங்க. அதுக்கு அதுக்கப்புறம் தான் பிப்ரவரி தான் வந்து இது கிட்ட வருவாங்க, ப்ராக்டிக்கல் கிட்ட வருவாங்க. ஏன்னா இந்த மாவட்ட வாரியாக நடந்ததுக்கே ப்ராக்டிக்கலுக்கு ரொம்ப நாள் ஆச்சு. சிவி முடிஞ்சு ஒரு ரெண்டு மாதம் கழிச்சு தான் வந்தது. ஸோ காமாக வெயிட் பண்ணுங்க, உங்களுக்கு ப்ராக்டிக்கல் வரும், நல்லா பண்ணுங்க. ப்ராக்டிக்கலில் எப்படி பண்ணணும் நல்லா தெரிஞ்சுட்டு போங்க. உங்களுக்கும் அங்கே தான் வைப்பாங்க. சென்னையில் எஸ்ஆர்எம் இருக்குல்ல ஹோட்டல் மேனேஜ்மெண்ட், அங்கே தான் வைப்பாங்க. ஒருவேளை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் படித்தாங்கன்னா அந்த ஹோட்டல் சம்மந்தமாக அந்த க்ளீனிங் ஒர்க்ஸு மொத்த எல்லா ஒர்க்கும் எப்படி பண்ணணும், என்ன பண்ணால் மார்க் போடுவாங்கன்ற மாதிரி அயனிங் ஒர்க் கொண்டு எல்லாத்தையும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஏன்னா ஒரு ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் முடித்த பையன் மெட்ராஸ் ஹைகோர்ட் எக்ஸாம் எழுதுனானா அவனுக்கு பார்த்தீங்கன்னா ப்ராக்டிக்கலாக அவன் டாப் மார்க் அடிப்பான். அந்த மாதிரி தான் நிலைமை இருக்குது. ஓகேங்களா?
ஸோ அதனால் சென்னைக்குன்னு தனியாக விட்ட ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் போஸ்ட்டு பிப்ரவரி ஆகும். மேக்ஸிமம் பிப்ரவரியில் உங்களுக்கு ப்ராக்டிக்கல் வந்துருங்க. ஏன்னா ஜனவரியில் இந்த மாவட்ட வாரியாக விட்ட ஓஏ போஸ்ட்டாக இருக்கட்டும், மசாஜாக இருக்கட்டும், வாட்ச்மேன் இருக்கட்டும், இது எல்லாம் வேறு வேறு போஸ்ட் தான். ஆனால் அங்கே செய்ய போகிறது என்னமோ ஜட்ஜி வீட்டுக்கு தான். எல்லாம் வேறு வேறு போஸ்ட்டு, ஒரே சம்பளங்கள், ஒரே ப்ராக்டிக்கல் தான். ஸோ அதுக்கெல்லாம் வந்துடும். அது முடிஞ்ச உடனே உங்களது ஆரம்பிச்சிருவாங்க. நீங்கள் ப்ராக்டிக்கலுக்கு தயாராக நிறைய டைம் இருக்குது, உங்களுக்கு டைம் எடுத்துக்கோங்க. இப்போ நான் போனேன் இல்லையா, எனக்கெல்லாம் ப்ராக்டிக்கல் தயார் தயாராகிறதுக்கு டைமே கிடையாது. அதனால தான் வந்து என்னோட இது பழைய சேனல் திரும்ப வந்து நான் ப்ராக்டிக்கல் போயிட்டு நான் வீடியோஸ் போட்டு என்ன மாதிரி நிறைய பேர் போட்டு நிறைய ஹெல்ப்லாம் பண்ணாங்க. ஸோ ப்ராக்டிக்கல் தான் நமக்கு பெரிய விஷயமே. நீங்கள் வந்து தொண்ணூத்தஞ்சு எடுத்திருந்தாலும் ப்ராக்டிக்கல் இருபத்தெட்டு கீழே வந்துட்டீங்கன்னா நீங்கள் ஃபெயில் தான். அதாவது இந்த வீடியோ முழுக்க முழுக்க சென்னையில் இருக்காங்களோ ப்ராக்டிக்கல் போகிறாங்களோ அவங்களுக்கான வீடியோ தான் இது. ஸோ அதை தான் சொல்கிறேன், உங்களுக்கு ப்ராக்டிக்கல் மார்க் ரொம்ப முக்கியம். இருபத்தெட்டு கீழே வந்தால் நீங்கள் ஃபெயில் தான். ப்ராக்டிக்கல் எப்படி பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு சேனலில் ரெண்டு சேனல் ரெண்டு மூணு சேனல் நல்லா பார்த்துட்டு போங்க. இது ஒன்று தான் எனக்கு லைஃப் அப்படின்னு நிறைய பேர் இருப்பீங்க. ஏன்னா இருபத்தொம்பது இருபத்தெட்டு முப்பது வயசாக இருக்கும், அந்த மாதிரி ஆட்கள்லாம் நிறைய பேர் எழுதிருப்பீங்க. ஸோ இந்த வாய்ப்பு எவ்வளோ பெரிய வாய்ப்பு, அதோட கஷ்டம் என்னென்னு நல்லாவே தெரியும். ஸோ அதனால் ப்ராக்டிக்கலுக்கு வெயிட் பண்ணுங்கள், காமாக வெயிட் பண்ணுங்கள். எல்லா சேனல்ஸும் வீடியோஸ் பாருங்கள். ப்ராக்டிக்கலை தரவாக எடுங்க. நீங்கள் உள்ளே போனால் உங்களுக்கு எந்த குழப்பமும் இருக்கக்கூடாது. தெளிவாக ப்ராக்டிக்கல் போய் அட்டன் பண்ணுங்கள். உங்களுக்கான இன்டர்வியூ வாய்ப்பு வரும். மெட்ராஸ், அதாவது ஆல்மோஸ்ட் நீங்கள் சென்னை உணவு பண்ணால் அங்கே இருக்கிறவங்க தான் போட்டிருப்பீங்களே. ஸோ அதனால் வெயிட் பண்ணுங்கள், கண்டிப்பாக வரும். பிப்ரவரியில் உங்களுக்கு ப்ராக்டிக்கல் வந்துருங்க. அதுக்கப்புறம் தள்ளி போச்சுன்னா பிரச்சனை, எலெக்ஷன் தாண்டி போயிடும். உங்களுக்கு பிப்ரவரி மேற்குள்ளே மொத்த ஒர்க்கும் முடிஞ்சிடும். இந்த மாவட்ட வாரியாக ஜனவரியில் முடிஞ்சிடும். ஓகேங்களா? அது முடிஞ்சது. அடுத்தது சென்னை உங்களுக்கு தான் முந்நூற்றி தொண்ணூறு போஸ்ட்டு. ரெடியாக இருங்க. ஓகேவா? வேலை கிடச்சிரும், நல்லா பண்ணுங்க. நன்றி.